வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா மாமா வாய்ஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, ரொம்ப சோகமாக இருக்காரு, என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நேற்று கோகுலுடைய பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அப்புறம் எனக்கு வந்து நான் எப்படி சொல்கிறது, மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் ஒரு சில விஷயங்களை மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு வச்சு தவிக்கிறேன். அதாவது கட்டின பொண்டாட்டி வகையில் என் கணவன் மனைவி, எங்களுக்கு பிறந்த பிள்ளை அசாரு, என் மையன், மூத்த மையன், என் ரத்தம், அவனே அவனுடைய மையன் பர்த்டேக்கு பேரன் பிறந்த நாளைக்கு என்னை கூப்பிடலை. நான் அதுலேயே எனக்கு மன வருத்தம், அதிகமான ஒரு மன உளைச்சலில் இருந்தேன். அது உங்களுக்கெல்லாம் வெளியே நான் காட்டலை. என்னடா அது நம்ம பேரன், நம்ம வகையில் என் மகனுக்கு பிறந்தவன், அப்படி இருக்கும்போது அவன் பிறந்த நாளைக்கே என்னை கூப்பிடலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தத்தில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது சரி அதை ஒரு வகையாக அப்படியே மனசை தேத்திக்கிட்டு, சரி ரைட்டு, நம்ம இருக்கிற இடம் அப்படி, பப்பாட்டி வீட்டில் இருந்தால் கூத்தியா வீட்டில் இருந்தால் எவன் தான் நம்மளை குடும்பத்தோட சேர்த்துக்கிருவான், அதை அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசாமல் விட்டு அதை மனசை தேத்தி அந்த காயம் ஆறுறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. நான் தினம் தினம் எத்தனை நாள் வந்து தூங்காமல் அழுதுருப்பேன், என் பேரன் பிறந்த நாளைக்கு போய் கலந்துக்கிற முடியலன்னு எவ்வளவோ வருத்தப்பட்டிருப்பேங்கிறது எனக்கு தெரியும். சரி அதுதான் ஒரு பக்கம் அப்படி போகுதுன்னு விட்டுருவோம். இப்போ கோகுலுடைய பர்த்டே, சரி இவங்களையாவது நம்ம குடும்பம்னு நினச்சி இவங்க குடும்பத்தோட ஒன்று பண்ணா நம்ம பர்த்டே கொண்டாடுவோம் அவனுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஆர்டர் போட்டது வேற ஒருத்தவங்க, என் அவங்க சகோதரி ஒருத்தவங்க, மஞ்சு பிள்ளை தான். இது ஓப்பனாகவே சொல்லிடுவோம். மஞ்சு பிள்ளை வந்து கேக்கு போட்டுச்சு. அப்புறம் சில சகோதரிகள் வந்து ட்ரெஸ்ஸு போட்டாங்க, சில சகோதரிகள் வந்து சாக்லேட்டு பிஸ்கட்டு எல்லாம் அனுப்புனாங்க. Right, okay. நான் வந்து என் பங்குக்கு அதெல்லாம் என்கிட்ட வந்து எல்லா காசும் இவங்ககிட்ட தானே கொடுக்குறேன். நான் என்னத்தை தனியாக அவனுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் போய் கேக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த வெடி வெடிக்கிறது ஸ்ப்ரே எல்லாம் வாங்கிட்டு வந்து கேக்கை ரெடி பண்ணி அவனையும் கூப்பிட்டு நானும் வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டு அவ்வளோ தூரம் வந்து சூர்யா நான் கோகுலு 3 பேரும் நிற்கிறோம். இப்போ என்ன விஷயத்துக்கு வர்றேன். இப்போதான் என்னன்னா, திலீப்பாவை நம்ம அவ்வளோ தூரம் கூப்பிட்டு கூப்பிட்டு கெஞ்சினோமே. நானே எத்தனை தடவை கூப்பிட்டேன், வாடா பின்னால் வந்து நில்லுப்பா, வாப்பா, தம்பி பர்த்டேக்கு கேக்கு வெட்ட போகிறோம், நீயும் கலந்துக்க, வந்து நில்லு நில்லுன்றதுக்கு அவன் கடைசி வரைக்கும் ஒரு புடிவு கொடுக்காம அவன் முகத்தில் வந்து ஒரு இறுக்கமாகவும் ஒரு சோகமாகவும் ஒரு கடுப்பாகவும் ரொம்ப ஒரு கொந்தளிப்பாகவுமே இருந்தான். அப்புறம் நான் 10 தடவை கூப்பிட்டேன், வாப்பா திலீப்பா, வாப்பா வாப்பா வாப்பான்றதுக்கு அவன் இல்லை நான் வரவே மாட்டேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா போய் வாடா வந்து பின்னால் நில்றா அப்படின்னு சொல்லி ஏதோ காதில் போய் குசு குசுன்னு சொன்னான். சொன்னதுக்கப்புறம் தான் அவன் வந்து பின்னால் நின்னான். அவன் ஏன் வராமல் போனாங்கிறதுக்கு என்ன காரணம், இவ காதில் போய் என்ன சொன்னாங்கிறதுக்கும் எனக்கு நல்லா தெரியும். அதாவது இந்த இடத்துல அவங்க அப்பா பாலவிநாயகம் அவர் நின்று அவங்க குடும்பமாக கேக்கு வெட்டுனா அவனுக்கு சந்தோஷம். நான் போய் ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி என்னதான் என்னைய வந்து சூர்யா வளர்ப்பு தந்த, இவர் தான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறாரு, நாளைக்கு உன்னைய காலேஜில் படிக்க வைக்க போறாரு, உனக்கு இவர் தான் ஃபீஸ் கட்ட போறாரு, உனக்கு நாளைக்கு கல்யாணம் காட்சினா இவர் தான் முன்னால் நின்று செய்ய போறாரு, அம்மாவுக்கும் பல வகையில் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம தம்பிக்கும் அவர் தான் நல்லது செய்வார் கோகுலுக்கு. என்னதான் சொன்னாலும் அவன் மனசுக்குள்ள என்ன ஓடுது தெரியுமா? அவங்க குடும்பமா இதே இடத்துல நம்ம அப்பா இருந்திருந்தா, இவர் sikka இருக்கிற இடத்துல நம்ம அப்பா பாலவிநாயகம் இருந்திருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் இந்த கேக்கு வெட்டுறதுக்கும் இந்த கொண்டாட்டத்துக்கும். அப்ப அவனுக்கு உள்ள வந்து வேதனையும் வலியும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறோமே, அப்பா அம்மா, அதாவது முந்தி வந்து நான் சொல்றது சின்ன பையன், அப்ப அவனுக்கு வந்து விவரம் தெரியாது. நம்மளும் ஏதோ ஒன்று பேசுவோம் வைப்போம், இவர் தாண்டா அப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி நீ வளர்க்கலாம். அவனை நான் எப்போ அவனை என்ன கை குழந்தையா இருக்கும் போதுல இருந்தா அவனை நான் வந்து பார்த்துக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம் கிடையாதுல்ல. இப்போதான் சமீபத்தில் அவன் 7வது படிக்கும்போது நான் வந்து 6வதோ 7வதோ படிக்கும்போது உங்கள் குடும்பத்தோட சேர்ந்தேன். இப்போ அவன் +2 படிக்கிறான். அப்போ நான் வரும்போதே அவன் விவரம் தெரிஞ்ச பையன். அம்மா தனியாக இருந்தது, அப்பாவுக்கு ஸ்தானத்தில் இவர் வந்து சேர்ந்தது, திருப்பி வந்து அப்பா வந்து திருப்பி தாராபுரத்துக்கு வந்து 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 இவங்களை போய் மண்டையை கழுவி கரைச்சு, நான் தாண்டா உங்கள் அப்பா, நான் தாண்டா உங்களுக்கு எல்லாமே, அவர் இடையில வந்தவர்றா, சிக்காவை நம்பாதடா, அவன் வந்து அம்மா கூட வந்து வேற எதுக்கோ இருக்கான், இதை மாதிரி உங்கள் குடும்பத்துக்காக இல்லை, உங்களையெல்லாம் அவன் பார்த்துக்கிற மாட்டான், நான் தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை ரொம்ப போட்டு மண்டையை கழுவி வச்சிருப்பான் போல. சின்னவனுக்கு கூட விவரம் பத்தலை. ஆனால் பெரியவன் இந்த விஷயத்துல ரொம்ப தீர்க்கமா இருக்கான், ஆணித்தரமா இருக்கான். குடும்பத்துல என்னை கடைசி வரைக்கும் அண்டை விட மாட்டான், உண்டை விட மாட்டான். இது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், அவனை எப்பயுமே அவன் வந்தாலே நான் அவன்கிட்ட பேசவும் மாட்டேன், அவ்வளவா முகம் கொடுத்து எதுவும் வார்த்தைகளை பேச மாட்டேன். திலீபா உனக்கு என்ன வேணும்னு கூட நான் கேட்க மாட்டேன். அவனும் என்கிட்ட இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட, பழைய திலீபானா என்னத்தா எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, இங்கே வாங்க. அந்த அன்னைக்கு கூட தாராபுரத்தில் அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது என்னை கூப்பிட்டு பக்கத்தில் உட்காருங்கன்னு சொன்னது தான் எனக்கு அப்போ அதிகபட்சமாக அவன் என்கிட்ட பேசின ஒரே ஒரு வார்த்தை, உட்காருங்கிற வார்த்தை, அவ்வளவுதான். நான் அப்போ கூட நினச்சேன், சரி நம்ம கூட ரொம்ப பழைய மாதிரி இல்லாமல் ஒரு எதிரி மாதிரி பார்க்காம ஒரு நண்பனாக நம்மளை பாவிக்கிறான், ஒரு தகப்பனா இல்லாட்டினாலும் நம்ம வீட்டோடைய ஒரு குடும்ப மெம்பரா நினைக்கிறான் அப்படி சொல்லித்தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் போகிற போக்க பார்த்தா அவன் இன்னும் என் மேலே எந்த ஒரு அன்பும் பாசமும் வைக்கலை.
அவனுக்கு அவங்க அப்பா தான் பாலவிநாயகம் தான் அவருக்கு. அது போக கமெண்டில் வேற ரொம்ப பேர் போட்டாங்களா, பாலவிநாயக மகன் கோகுலுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், பாலவிநாயகத்தை இந்த இடத்துல பாலவிநாயகம் இருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும், இன்னும் நல்லா கொண்டாடி இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பேடு கமெண்ட் போடுற எச்சக்கலைங்க சில இதுக வந்து என்ன பண்ணிருச்சுங்க, உசுப்பேத்தி விட்டுச்சுங்க. அப்போ அவன் லைவு அங்கே தான் உட்காந்து சோபாவில் உட்காந்து தான் படிச்சுக்கிட்டு இருக்கா. இவன் அதுக்கு எய்த்தாப்புல தான் இன்னொரு கட்டில் அவங்க அம்மா இவங்களுக்கு அமிர்தம்மாவுக்கு வாங்கி போட்ட கட்டில் ஒன்று கிடக்கும் டிவி கிட்ட, அந்த கட்டிலில் தான் அவன் படுத்திருக்கான். அப்போ இவன் லைவ் பேசுறத பூரா அவன் கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். அப்போ அவன் மனசுல பிஞ்சு மனசுல நஞ்ச விதைச்ச மாதிரி பண்ணிட்டாங்களா இந்த கமெண்ட் போடுறவங்க. பாலவிநாயகத்தை நேற்று எதுக்கு ஞாபகப்படுத்தணும், சம்மந்தம் இல்லாமல் அவன் பாட்டுக்கு எங்கேயோ கிடக்குறேன். இவ்வளோத்துக்கு நேற்று பிறந்த நாள் ஒரு வார்த்தை பெத்த பிள்ளைக்கு பர்த்டே விஷ் பண்ணானா, இல்லை வந்து அவனுக்காக ஏதாவது ஒரு துணிமணி எடுத்து கொடுத்தானா, இல்லை ஒரு ஃபோன் இருக்கா அவன் கையில். பர்த்டே விஷ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சொன்னீங்க, எப்படியாவது வந்து பாலாவை பேச வைங்க லைவ்ல, அவர் பேசட்டும், பிள்ளைக்கு வாழ்த்து சொல்லட்டும் அப்படிலாம் சொன்னீங்க. அதுக்கு கூட நான் சரி ரைட் ஓகே, ஏதோ குழந்தைக்கு பர்த்டே கோகுலுக்கு பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக தான் இருந்தேன். ஆனால் அவனுக்குன்னு ஒரு சொந்தமாக செல்ஃபோன் கிடையாது, சொந்தமாக நம்பர் கிடையாது. திடீர்னு யாராவது ஒரு நம்பர்லேருந்து லைனுக்கு வருவேன். திடீர்னு என்ன பிள்ளைய பார்த்தியா, என்ன அவனுக்கு போய் ஏதாவது செஞ்சியா, பிறந்த நாளைக்கு துணி எடுத்தியா, எல்லாம் கேட்பேன். ஆனால் இவன் நாக்க கொடுக்குற மாதிரி திருப்பி அவனை பதிலுக்கு கேட்பான், நீ பெத்த பிள்ளைக்கு நீ என்னடா கிழிச்ச, உனக்கு தானே பிறந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும், என்ன என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு போய் பீஸ் கட்டியிருக்கியா, இல்லை ட்ரெஸ் எடுத்து கொடுத்தியா, இல்லை பர்த்டேக்கு ஒரு கேக்காவது அனுப்பி விட்டியா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கியா, போன வைடா நாயே அப்படின்னு சொல்லி அவனை திட்டியிருக்கா பல தடவை. இன்னைக்கு நேற்று காலையில் கூட திட்டினான், எனக்கு தெரியும். ஆனால் இந்த பாலவிநாயகங்கிற பேரை திலீபா மனசுல இருந்து அப்படியே பசுமரத்தை ஆணி போல பதிஞ்சிருச்சு. அதை வந்து அழிக்கவே முடியாது. நானும் நேற்று எத்தனையோ தடவை அவனை கூப்பிட்டு பார்த்தேன். ஏதோ பேருக்கு கடமைக்கு வந்து சும்மா பின்னால் நின்னான். ஏன் அந்த பலூன் இது வெடிக்கிற வெடியை அவனால் வந்து ஓப்பன் பண்ண முடியாதா? ஏன் அவனுக்கு அரை மனசு, ஏன்னா கான்சென்ட்ரேட் அதில் இல்லை. அதுக்கப்புறம் அதை நான் வாங்கி இது பண்ணேன், ஸ்ப்ரே நான் அடித்தேன், எல்லாமே நான் தான் பார்த்தேன். அவன் மனம் முழுக்க பாலவிநாயகம் தான் இருக்கான். எனக்கு என்ன தோணுதுன்னா, +2 ஓட அவன் முடிச்சதுக்கப்புறம் பேசாமல் இவங்க குடும்பத்தை இவங்க குடும்பமாக சேர்த்து வச்சிடலாமோ, நம்ம எதுக்கு தேவையில்லாமல் ஒரு இடைஞ்சல் பொருளாக அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கோமோ அப்படிங்கிற மன ஓட்டம் எனக்கு நேத்தே வந்துருச்சு. இதே ஒன்றும் இல்லை, நான் என் குடும்பத்தோடு போய் நான் நவம்பர் 8 என் மகனுக்கு பர்த்டே அச்சுவுக்கு, அப்போ போய் நான் வந்து பர்த்டே கேக்கு வெட்டி கொண்டாடுவேன். அப்போ இவளோட மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிங்க. இதே நிலைமை தானே சுமிக்கும் இருக்கும். இப்போ நேற்று சுமி எந்த வார்த்தையுமே எனக்கு பேசலை. இப்போ காலையிலேருந்து வந்துட்டு ஒரு 10-15 தடவை நான் சுமிக்கு ஃபோன் பண்ணிட்டேன், என் ஃபோனையே எடுக்கலை. காரணம் என்னங்கிறது எனக்கு தெரியும். பெத்த பிள்ளைக்கு ஒரு பர்த்டே இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட கொண்டாட மாட்டேங்கிற, எங்களுக்கு தெரிஞ்சு சுமி மாத்திரம் இல்லை, பொதுவான ஆடியன்ஸ் நீங்கள் கேட்குறது என்னன்னா, எங்களுக்கு தெரிஞ்சு உங்கள் பெத்த பிள்ளைங்களையோ உங்கள் பேரன் கூடவோ இல்லை உங்கள் மனைவி கூடவோ போய் பர்த்டே கொண்டாடணுங்கிற அறிவோ ஒரு இதோ ஆசையோ உங்களுக்கு இல்லை. ஆனால் எவனோ பெத்த பிள்ளை, யாரோ பெத்த பிள்ளைக்கு நீங்கள் போய் உட்காந்துக்கிட்டு கேக்கு வெட்டிக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு உங்கள் பெத்த பிள்ளைக்கு ஒரு 500 ரூபா கொடுத்துருப்பீங்களா? கோகுல் கையில் 500 ரூபா வச்சு கொடுக்குறீங்க, அவனும் வாங்கிக்கிறான். ஆக உங்கள் பிள்ளைக்கு செய்ய வேண்டியது, உங்கள் பிள்ளைக்கு இருந்து செய்ய வேண்டிய கடமையை பூரா ஊரா வீட்டு பிள்ளைக்கு செய்கிறீங்க. உங்கள் பிள்ளைகளை மறந்துட்டீங்க, உங்கள் குடும்பத்தை மறந்துட்டீங்க, உங்கள் பிள்ளைக்கு ஒரு கல்யாண காட்சி பண்ணி வைக்கணுங்கிறத மறந்துட்டீங்க. ஏன் இப்படி இருக்கீங்க? என்னால் முடியலை, தயவுசெய்து நான் ஆஸ்பத்திரிக்கு வேற கிளம்பணும், அதனால் என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது. நேற்றே ஒரு சகோதரி எனக்கு 500 ரூபா பணம் போட்டு விட்ருக்காங்க. இது வந்து அவ செய்யணும். சூர்யா எப்படி இப்படி இருமிக்கிட்டு இருக்கீங்க, போய் வந்து உடம்ப கவனிங்க, என்னன்னு பாருங்க, வாங்க செக்கப்புக்கு போவோம் ஆஸ்பத்திரிக்கு. இப்படி தினம் இருமுனீங்கன்னா திருப்பி பழையபடி உங்களுக்கு எதுவும் டிபிஇபி அட்டாக் ஆயிருச்சா, இல்லை வேற எதுவும் உடலில் பிரச்சனையா, இல்லை நுரையீரல் ஃபால்ட்டா, இல்லை கல்லீரல் ஃபால்ட்டா, என்ன ஏதுன்னு வாங்கன்னு இவ கூப்பிடணும். ஆனால் இவ கூப்பிட மாட்டேங்கிறா. யாரோ எங்கேயோ இருக்கிறவங்க என் மேலே பிரியத்தில் நேற்று 500 ரூபா போட்டு விட்டு ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அவளுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, அவள் குடும்பம் நல்லா இருக்கணும், அவளுக்கு ஏதாவது கேக்கு வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா. இப்போ வரைக்கும் சொல்கிறேன், அந்த ஒரு பிஸ்கட்டு, அந்த முந்திரி பருப்பு, அந்த கேக்கு, அந்த கூல்ட்ரிங்க்ஸு, இன்னும் என்னென்னமோ வந்திருக்கு பர்த்டேக்கு. ஆனால் எதையுமே என் கண்ணில் ஒரு பொட்டு கூட காட்டலை. கேக்கை முதற்கொண்டு நான் தான் நேற்று அவன் சும்மா பேருக்கு எடுத்து கொடுத்தான், நான் தின்னேன். அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டிஸ்க்கு அதுவும் நான் தான் அதுக்கப்புறம் அந்த கேக்கில் கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி நான் தின்னேன். வாங்கின பொருட்கள் எதையுமே என் கண்ணில் இப்போ காட்டுறதே கிடையாது. எல்லாத்தையுமே பிரிட்ஜுக்குள்ளே வச்சு இவங்களா ரகசியமாக இவங்க குடும்பமாக சாப்பிட்றாங்க. குழந்தைங்க சாப்பிட்டு போட்டு ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடனே வந்துடுவாங்க, பிள்ளைய சாப்பிட்றத பற்றி இவன் பேசுகிறேன், பிள்ளைகளை கண்ணு வைக்கிறேன், இந்தா அவ அவ பிள்ளைய சாப்பிட்றது இவனுக்கு வகுத்துரைச்சலாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், இது இது வந்துச்சுன்னு சொல்லியாவது என் கண்ணில் காட்டணும்ல. நான் என்ன சொல்றேன், நான் போய் யதார்த்தமாக நேற்று பிரிட்ஜை திறக்கிறேன். திறந்தவொடனே உள்ளுக்குள்ளே பார்த்தா அந்த பக்கம் சாக்லேட்டு, அந்த பக்கம் பார்த்தா கூல்ட்ரிங்க்ஸு, அங்கிட்டு பார்த்தா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இன்னும் என்னென்னமோ இருக்கு. நான் என்ன முந்திரி திருடனா? ஏற்கனவே இவ சொன்னா பாருங்க, முந்திரி பருப்பு எங்கே வச்சாலும் திருடி திருடி தின்றுறாருன்னு. அதை மாதிரி நான் என்ன முந்திரியை திருடி திங்கிற திருடனா? இல்லை எனக்கான அறிவு இல்லையா? எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சு திங்கிற அளவுக்கு இது என்ன பழக்கம்? ஒரு குடும்பத்தில் சரி பிள்ளைய தானே சாப்பிட்டு போறாங்க, அவங்களுக்காக நான் என்ன அப்படியே ஆவு ஆவுன்னு எல்லாத்தையும் போய் தின்ற போறேன்? எனக்குன்னு சொந்த புத்தி கிடையாதா? அறிவு இல்லையா? இல்லை நான் நினைச்சா ஒரு கிலோ முந்திரி பருப்பை வாங்கி உட்காந்து ஒன்னா திம்பேன், உங்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பேன். நான் எதுக்கு சொல்றேன்னா, இவங்க நம்மளை குடும்பத்திலேருந்து பிரிவினை பார்த்துட்டாங்க. இவங்க 3 பேர் ஒன்று, இவங்க 3 பேர் மாத்திரம் இல்லை, இவ திலீபா, கோகுலு, அமிர்தம்மா, அவங்க அண்ணே பாலவிநாயகம், இவங்க எல்லாம் ஒரு டீமு, இவங்க ஒரு குரூப்பு. நானு, சுமி, அச்சு, அசாரு, என் பேரன், என் மருமகன், நாங்கெல்லாம் ஒரு குரூப்பு. என்னதான் இருந்தாலும் இவ இப்போ என்னை வந்து குரூப்பு பிரிக்க ஆரம்பிச்சிட்டா. என் கூட வந்து ஒட்டுறதெல்லாம் கிடையாது. இப்போ முந்தி மாதிரிலாம் கிடையாது. முந்திலாம் எது வந்தாலும் ஏங்க சிக்கா எனக்கு அவங்க அதை வாங்கி கொடுத்தாங்க, இதை வாங்கி கொடுத்தாங்க, என் பிள்ளை பர்த்டேக்கு இதை கொடுத்தாங்க, அதை கொடுத்தாங்கன்னு சொல்லி என்கிட்ட காட்டி சந்தோஷப்படுவா. அந்த சூர்யா செத்து போயிட்டா. இப்போ எதா இருந்தாலும் எங்கெங்கேயோ ஒளிச்சு வைக்கிறா. நேற்று கூட சொல்றா, அங்கே ஹாஸ்டலில் கொண்டு போய் இந்த பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்புலாம் கொண்டு போனான்ல, அதான் அங்கே அவன் திங்கலை, கொண்டு போங்க வீட்டுக்கு கொண்டு போங்க, இங்கே பசங்க நிறையா இருக்காங்க, இவங்க எல்லாத்துக்குமே கொடுத்து பத்தாம போயிடும் அப்படின்ன உடனே அந்த பொருளை பூரா கொண்டு வந்து கட்டிலுக்கு அடியில் எனக்கே தெரியாமல் எங்கள் வீட்டில் அந்த ஏசி ரூமில் இருக்குது பார்த்தீங்களா கட்டில், மரக்கட்டில், அதுக்கு அடியில் உள்ளே தள்ளி விட்டு லாஸ்ட்டில் அட்டைப்பெட்டியில் போட்டு முடிச்சு போட்டு வச்சுருக்கா. நான் உள்ளே யதார்த்தமாக நேற்று எதுக்கோ உள்ளே போகிறேன், எல்லாத்தையும் நீ ஊருக்கு போகிறதுக்குள்ளே ஹாஸ்டலுக்கு போகிறதுக்குள்ளே பூராத்தையும் தின்றுங்கடா, எதையும் மிச்சம் வைக்காதீங்கடா அப்படின்னு சொல்லி எடுத்து எடுத்து பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்து கொடுத்து ஊட்டி ஊட்டி வளர்க்குறா. நான் என்ன சொல்கிறேன், இதை பார்த்து பொறாமப்படுறவனா என் பிள்ளைகளுக்கு இதை விட நான் வந்து ஆயிரக்கணக்கில் நான் வந்து பழங்களும் பிஸ்தாவும் முந்திரி பருப்பும் வாங்கி கொடுத்து வளர்த்தவன். உன் பிள்ளைகளுக்கு நீ கொடுக்குறதா இருந்தால் என் முன்னாடியே கொடுக்க வேண்டியதானே, அதை எதுக்கு ஒளிச்சு வச்சு ஏதோ நான் பார்த்து அதை பார்த்து கண்ணு வச்சிடுற மாதிரியும் எல்லாத்தையும் பிரிட்ஜுக்குள்ளே ஒளிச்சு வைக்கிற, இல்லை பீரோலுக்குள்ளே ஒளிச்சு வைக்கிற, இல்லை கட்டிலுக்கு அடியில் ஒளிச்சு வைக்கிற, அந்த அளவுக்கு ஒளிச்சு வச்சு திங்கிறன்னா அப்போ என்ன அர்த்தம்? பிரிவினை. உனக்கும் எனக்கு இனிமேல் செட் ஆகாது, நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ உன் குடும்பம்னு சொல்லி உன் குடும்பத்துக்கு மாத்திரம் நல்லது பண்றதுக்கு பழகிட்ட, என்னைய மூணாவது மனுஷனா பார்க்க ஆரம்பிச்சிட்ட, உனக்கு உன் குடும்பத்தோட சேரணுங்கிற மைண்ட் தாட்டு வந்துருச்சு. ஆக நீங்க எல்லாம் ஒரு டீமு, நான் ஒரு ஆளு, தனி ஆளு அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ வரைக்கும் பழகுற பழக்கங்கள் அனைத்தும் பணத்துக்காக, மற்றபடி பணம் இருந்தால் நான் ஒரு அனாதை பணம் அப்படிங்கிறத நீங்க கண்கூட நீங்க நிரூபிக்கிறீங்க. இதுல நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நான் என் குடும்பத்தோட போகணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? அப்ப என் பொண்டாட்டி வந்து என் பொண்டாட்டி மேல தப்பு சொல்லி பிரயோஜனமே கிடையாது. என் பொண்டாட்டி நல்லவ தான். என் பொண்டாட்டியை கெடுத்து குடிச்சவராக்குனவனே நான் தான். ஏன்னா எத்தனையோ நாள் எத்தனையோ வருஷம் வீட்டுக்கு வாங்க சிக்காபாய், நம்ம குடும்பத்தோட வாங்க, நம்ம பிள்ளைகளோட வாங்க, குற்றாலத்துக்கு போவோம்னு சொல்லி இதே சுமி போன வருஷம் என்னைய குற்றாலத்துக்கு கூப்பிட்ட சுமி தான். எல்லாம் குடும்பமாக போக வாங்க, நம்ம பேரன் நம்ம பிள்ளையெல்லாம் போவோம்னு கூப்பிட்ட சுமி தான். இன்னைக்கு அதே சுமி குடும்பமே வேணாம், குற்றாலமே வேணாம், நான் எங்கேயுமே கலந்துக்கிறல. பொண்ணு பார்க்கறதுக்கு கூட இப்போ நான் தான் வம்படியாக போய் 2 தடவை போய் அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்கேன். அந்த அளவுக்கு வெக்ஸாகி போனோம்னா அதுக்கு போயிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? நான் நடந்துக்கிட்ட நடத்தை. அவங்கள வந்து அவங்க நடத்தையில நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க நல்லவங்களா இருக்கிறவங்க தான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அவர் நல்லவதாவதும் தீவதாவதும் அன்னை வளர்ப்பினிலேங்கிற மாதிரி எந்த பொண்டாட்டியும் நல்ல பொண்டாட்டி தான் புருஷன் வளர்ப்புனில. அவ கெட்டு போறதும் நல்லா வாழ்றதும் அவனுடைய நடத்தையில தான். நான் நல்லா வச்சுக்கிறதுல தான் இருக்கு. நான் சொல்றது கரெக்ட் தானே? ஒரு குழந்தைய வளர்க்குறதே ஆரம்பத்துல இருந்து இதை போகாத, இந்த பக்கம் போனா பள்ளம், இங்கிட்டு போகாத இது நெருப்பு, தொட்டா சுடும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்குறோம்ல, அதே மாதிரிதான் கட்டின பொண்டாட்டியவும். எப்பயுமே ஒரு கணவன் கூட இருந்து இந்த வழியில போகாத, இது தவறு, இந்த வழியில போய் எதையும் காட்டாத, அதனால ஏற்படுற விளைவுகள் பின் விளைவுகள் மோசமா இருக்கும், இப்படி சொல்றது ஒரு கணவன். அவன் எப்படி இருந்து சொல்லணும்னா கூட இருந்து சொல்லணும். பொண்டாட்டி கூட புருஷனா இருந்து சொல்லணும். எவளுக்கோ ஒருத்திக்கு புருஷனா இருந்துட்டு தான் பொண்டாட்டிக்கு எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணா எந்த பொண்டாட்டி கேட்பா? முதல்ல நீ ஒழுக்கமா வா, நீ ஒழுங்காரு, ஓ முதுகுல ஊர்பட்ட அழுக்க வச்சுக்கிட்டு நீ என்னைய திருத்துறதுக்கு உனக்கு வழி வைக்காத. இங்க வந்து பேசு, நின்னு பேசு. அப்புறமா நீ பேசுறத நான் கேட்கலன்னா என்னை செல்லையை காட்டி செவுளை காட்டி நாலு இருக்கு இருக்கு நான் வாங்கிக்கிறேன் கட்டின பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லி சுமி சொல்லுவாளா சொல்ல மாட்டாளா? அப்ப யாரா இருந்தாலும் இருக்கிற இடத்துல இருந்து சொன்னாதான் அதுக்கே மதிப்பு. இல்லைன்னா நீ போடா வெண்ண, நீ எங்கேயோ போய் கூத்தியா கூட வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு என்னைய கண்டிக்கிறதுக்கு நீ யாருடா, who is this அப்படின்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். எங்கேயுமே அவங்க குடும்பத்துக்கு இப்ப இவ இவ்வளவு தெளிவா இருக்கா, தான் குடும்பம், தான் பிள்ளைங்க, தான் பாலா, தான் மையன், தான் மையன் பர்த்டே கரெக்டாக செலிப்ரேஷன் நடக்கணும், புதுச்சேலை கட்டணும், இவ்வளவு பண்றாளே. இதே என் பிறந்த நாளைக்கு இவ என்ன பண்ண, எனக்கு புது ட்ரெஸ்ஸு 350 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தான். என் தங்கச்சிகள் வந்ததுக்கு அப்புறமா நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்துச்சுங்க. அதுக்கு முதல்ல வெறும் 350 ரூபாய்க்கு தான் எனக்கு ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுப்பா, அதை தான் நான் போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவ பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிருவா. என்ன உனக்கு தானே பிறந்த நாள்
நடைபெற உள்ளதால் நமது பகுதி வாழ் பெரியவர்களும் தாய்மார்களும் குறிப்பாக 40 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் கட்டாயம் இந்த
வந்துடுறோம். சுகருக்கு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களை கூப்பிடுறாங்க. நம்மளுக்கு தான் 37 முடிஞ்சு 38 தானே ஆக போகுது. எனக்கு இந்த முகாமுக்கு சம்மந்தம் இல்லை. நான் கூட ஏதோ வேற ஏதோ பழைய பாத்திரம், அது என்ன பட்டு புடவை, கிழிஞ்ச பட்டு புடவை அதுதான் வந்திருக்கான்னு பார்த்தேன். இது வந்து இது சுகர் பேஷண்ட்டுக்கு, நம்மளுக்கு கிடையாது. நானும் சுகர் பேஷண்ட்டு தான். 40 வயசு ஆகட்டும், அதுக்கப்புறமா போய் அதில் முகாமில் கலந்துக்குருவான். சரி, நான் சொல்ல வந்தது என்ன சொன்னேன், இருக்கிற இடத்துல இருந்து சொன்னா தான் எல்லாத்துக்குமே மதிப்பு. அதனால நான் இனிமேல் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, இந்த வட்ட திங்கக்கிழமை கன்ஃபார்மாக என் மகன்கிட்ட பேசி பேரனுக்கு ஒரு 3 நாள் லீவை கூட போட்டு திங்கள் செவ்வாய் புதன் குற்றாலத்துக்கு போகிறோம். அங்கேயே ரூம் போடுறோம். அங்கே முகாமிட்டு செங்கோட்டைக்கு போகிறோம். எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன். எங்கள் சின்னம்மா வீடு இருக்குது. எங்கள் அப்பாவுடைய கூட பிறந்த தம்பி அவர் வீட்டுக்கு போகிறோம். தென்காசி போகிறோம். வடகரை, தேம்பொத்தை, இளஞ்சி, வல்லம், இன்னும் அந்த அச்சம்புதூர், என் சரௌண்டிங்கில் உள்ள எல்லா ஊர்லேயும் என் ரிலேஷன் இருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் போய் என் மகனையும் கூட்டு போய் ஒரு வார்த்தை அறிமுகப்படுத்திட்டு நடந்த விஷயங்கள் இப்படி இந்தந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்தந்த பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் பஞ்சாயத்து கிடையாது, எல்லாமே நல்லபடியாக நமக்கு சாதகமாக தான் வரும், எல்லாம் சொல்லி உண்மையை சொல்லி 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணும்பாங்க. நான் ஒரே ஒரு உண்மை சொல்லி த ப்ராக்டிக்கல் அப்படின்னு பேசி கல்யாணம், அது ஏழை குமரோ இல்லை பணக்கார பிள்ளையோ இல்லை மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ எதுவுமே பார்க்க மாட்டேன். ஒரு பொண்ணு நல்ல பொண்ணாக பார்த்து ஒரு கல்யாணத்தை பேசி முடிச்சுட்டு தான் அந்த ஊரை விட்டே நான் கிளம்புவேன். அங்கே இல்லையா அப்படியே நேராக திருச்சிக்கு போவேன். அங்கே இல்லையா மதுரையில் என் சொந்த பந்தம் பூரா இருக்குது. எங்கேனாலும் ஒரு ரவுண்டு அடித்து பொண்ணை பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு தான் திருப்பி நிச்சயதார்த்தம். இப்போவே இவ்வளவு தடங்கள் ஆகுது. நான் என்னத்த சொல்ல, நான் ஒரு லைவ் போட்டு என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி பொண்ணு பார்ப்பேன்னு சொன்னாலே ஒருத்தன் ஊடால அப்படியே கிராஸ் ஆயிடுறேன். இல்லைன்னா இங்கிட்டு போறாங்க அங்கிட்டு வர்றாங்க. ஒரு விஷயத்த பேச விடுறாங்களா? என்னத்த சொல்றது? இவ்வளவு நேரம் இந்த வண்டியெல்லாம் வராது, நான் உட்காரும் போதுதான் வரும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, போய் பொண்ணை பார்க்கணும், நல்லபடியா வந்து நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் சூர்யா வீட்டு வாசப்படியவே மிதிப்பேன். இப்போ நான் சொல்றது இது வந்து உறுதி உறுதி உறுதி. இன்னைக்கு இதனால சூர்யாவுக்கு ஏகப்பட்ட மன கஷ்டங்கள் கசப்புகள் வரலாம். நான் அதுக்கெல்லாம் கவலைப்பட போறதா இல்லை. என் மகனுக்கு பொண்ணு பார்க்க போறேன். பொண்ணை பார்த்து முடிச்சுட்டு ஒரு லட்சியத்தோட தான் நான் வந்து இங்கேருந்து கிளம்புறேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டு வாசலையே உன் வீட்டு வாசலையே மிதிப்பேன். அதுக்கிடையில சும்மா அங்கே என்கிட்ட வந்து ஜூ கொடுத்துக்கிட்டு அப்படியா நீ கிளம்பு, நான் வந்து எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துக்கிறேன், பாலவிநாயகத்தை வச்சு பார்த்துக்கிறேன், இப்போ இலுப்பூருக்கு போகிறேன், திருப்பூருக்கு போகிறேன், தாராபுரத்துக்கு போகிறேன்னு சொல்லி என்னை மிரட்டக்கூடாது. அதே மாதிரி ஃபோனும் எனக்கு வரக்கூடாது. சும்மா உட்காந்துக்கிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா யாரையாவது கான்காலில் எடுத்து நான் இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். நான் இங்கேருந்து கிளம்பும் போது கார் எடுத்து டிரைவ் பண்ணி ஆன் பண்ண உடனேயே செல்லை ஆஃப் பண்ணுறவன் தான். அதுக்கப்புறம் ஆன் பண்ணவே மாட்டேன். போய் எல்லாம் பேசி முடிச்சுட்டு இன்னொரு நம்பர் பர்சனலாக இருக்குது. அந்த நம்பர் சூர்யாவுக்கு கூட தெரியாது. நான் ஒரு விஐபி நம்பர் வாங்கி வச்சுருக்கேன். அது ஒரு சில பேருக்கு தெரியும், மெர்சிமாவுக்கு தெரியும், அப்புறம் அந்த இன்னொரு சில பேர் பேர் சொல்ல விரும்பலை, அப்புறம் எல்லாம் அங்கே போயிருவீங்க. அவங்க மூலியமாக ஏதாவது தகவல்னா கேட்டு தெரிஞ்சுக்கிருவேன். என்னம்மா எப்படி போய்கிட்டு இருக்கு, சூர்யா எதுவும் உங்ககிட்ட பேசினாலா, இல்லை வேற யாரும் உங்ககிட்ட பேசுனாங்களா, இல்லை ஏதாவது தகவல் தெரியுமான்னு சொல்லி நான் மெர்சிமாட்ட கேட்டுக்கிருவேன். வேற யாருக்கிட்டையுமே கேட்க மாட்டேன். அவங்க தான் உண்மையை பேசுவாங்க. இல்லையா லைவ்ல வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிருவேன், என்ன நடந்துச்சு, சூர்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏது பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. ஏன் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன் மொத்தத்துக்கு. இதுதான் பிளானு. கண்டிப்பாக வந்து போய் வெற்றியோட ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு தான் நான் வர்றேன். இதுக்கு மேலேயும் இவ கூட இருந்து இந்த இந்த பிரிவினை, இந்த திலீபா மூஞ்சியை தூக்குறது, நான் அங்கிட்டு திரும்புறது, அவன் அப்பா பாசம் ஏக்கம் என்ன தெரிஞ்சு போச்சு. ஆக குடும்பத்தை குடும்பத்தோட சேர விடுவோம். என் குடும்பத்தோட நான் போறேன். யாரோட பொல்லாப்பும் எனக்கு வேணாம். +2 முடிச்ச உடனே நீங்க எல்லாம் சேர்த்து நீங்க திருப்பூருக்கு போனாலும் சரி, தாராபுரம் போனாலும் சரி, இலுப்பூருக்கு போனாலும் சரி, இல்லையா இதே வீட்டில் அவனுக்கு இதே மதுரையில் அவனுக்கு மன்னார் காலேஜ்லேயோ மெஜரா காலேஜ்லேயோ தியாகராஜா காலேஜ்லேயோ சீட்டு வாங்கி தாரேன். குடும்பமாக நீங்கள் இங்கே இருங்க. பால விநாயகத்தையும் கூப்பிட்டு இங்கேயே வச்சு கூட நீங்கள் குடும்பம் நடத்துங்க. என்னை ஆளை விட்டுருங்க. என் கடமை இருக்கிறத நான் முடிச்சுட்டு வர்றேன். ஓகேவா மக்களே? நான் பேசுனது ஏதாவது தவறு இருக்கா? கரெக்டாக பேசியிருக்கேனா? நல்லது பேசுனா நல்ல கமெண்டாக போடுங்க. மத்தியானம் இன்னைக்கு 2 மணிக்கு கமெண்ட் வீடியோ நான் படிக்கிறேன். ஓகேவா? பாய்.